Hi friends, welcome to Bakkiyam creational channel. இன்றைக்கி நம்ம சேனலில் என்ன வீடியோ போட போகிறோம்னா, ஒரு புடவை தான் நம்ம வந்து ஓரம் அடிக்க போகிறோம். பாருங்கள், இந்த புடவை வந்து நல்லா காப்பர் போட்ட புடவை. இது வந்து நல்லா ரெண்டு ப்ளவுஸ் வந்து இதில் வெட்டி எடுத்துக்கிட்டோம். வெட்டி எடுத்துக்கிட்டு இப்போ வந்து நான் பார்க்குறேன் பாருங்கள், உள்ளே வெளியே பார்த்துக்கிட்டு இருக்கேன் பாருங்கள். உள்ளே வெளியே பார்த்து நம்ம தச்சுக்கிற வேண்டியது. காப்பர் பார்டர் பாருங்கள் எவ்வளோ அழகாக இருக்குது பார்த்தீங்களா? அதே மாதிரி இந்த வெந்தய கலருக்கும் இந்த கிளிப்பச்சை கலருக்கும் இந்த காப்பர் பார்டருக்கும் அவ்வளோ சூப்பராக இருக்குது. இப்போ இது வெளிப்பக்கம் நான் புடவை இப்போ போட்டிருக்க பக்கம் வந்து நல்ல பக்கம் வந்து கீழே போயிடணும். நம்ம மடித்து தைக்கிற பக்கம் வந்து நம்மளை பார்த்துருக்கணும். அப்படி இருந்தால் தான் நம்ம வந்து தைக்கும்போது கரெக்டாக புடவை முந்தி நம்ம சொருவி கட்டும்போது நல்லாயிருக்கும். இப்போ நான் பாருங்கள் அது மாதிரி தச்சுக்கிட்டு இருக்கேன் பாருங்கள். ரெண்டாவது வந்து நம்ம பொழுதன்னைக்கு சும்மா ரெஸ்ட் எடுத்துக்கிட்டு இருந்தாலும் கூட ஒரு அரை மணி நேரத்தில் நம்மளுக்கு ஏதாவது ஒரு வேலை வந்து தையல் வேலை தருவாங்க. அப்போ நம்மளுக்கு வந்து இன்றைய வருமானம் நம்மளுக்கு கிடச்சிருக்கு அப்படின்னு நினச்சிக்க வேண்டியது. நம்ம தொழிலில் வந்து சோர்வடையாமல் நல்லா விடாமுயற்சி எடுத்து நம்ம தச்சுக்கிட்டு நம்மளுடைய வருமானத்தை நம்ம ஈட்டிக்கிட்டு இருந்தோம்னாலே நம்ம குடும்பத்துக்கு ரொம்பவே நல்லாயிருக்கும். ரெண்டாவது வந்து ஒவ்வொரு இல்லத்தரசிகளுக்கும் நான் சொல்கிறது என்னென்னா, நம்மளுக்கு ஏதாவது கைத்தொழில் இருக்கணும். நம்ம சின்ன குழந்தைய வச்சுருக்கோம், திடீர்னு ஏதாவது ஒன்று வாங்கணும், அவசரமாக நம்ம கொஞ்சம் வெளியில் போகிற மாதிரி இருந்துச்சுன்னா நம்ம வந்து நம்ம கையில் வருமானம்னு ஒன்று இருக்கணும். நம்ம தொட்டதுக்கெல்லாம் நம்ம வீட்டுக்காரர் கொடுப்பாங்க, அப்பா கொடுப்பாங்க, அண்ணன் தருவாங்க, நம்ம வாங்கி பார்த்துக்கலாம் அப்படிங்கிற அந்த கனவு இல்லாமல் நம்ம உழைப்பு நம்ம உழைச்சி நம்ம வந்து எதாக இருந்தாலும் பார்க்கணும். நம்மளுடைய வீட்டு செலவுகளை நம்ம உழைப்புலேருந்து நம்ம செலவு பண்ணணும் அப்படின்னு நம்ம நினச்சோன்னு வச்சுக்கோங்க. தன்னம்பிக்கை வந்து பெண்களுக்கு ரொம்ப முக்கியம். தன்னம்பிக்கை வந்து பெண்களுக்கு எதுக்காக ரொம்ப முக்கியங்கிறோன்னா, நம்மளுக்கு வந்து மன உறுதியோடு இருக்கணும். நம்ம உழைப்பு வந்து நம்மளுக்கு வந்து உயர்வை தான் கொடுக்குமே தவிர நம்மளுக்கு சோர்வை கொடுக்காது. ரெண்டாவது வந்து உழைப்பால் உயர்ந்த பெண்மணிகள் எவ்வளவோ பேரை என் வயசுக்கு நான் பார்த்துருக்கேன். அதனால தான் சொல்கிறேன் நான், சும்மானே நம்ம இருக்கக்கூடாது. நம்மளுக்கு ஒரு கைத்தொழில் தேவை. இப்போ எந்த தொழிலுமே வந்து ஒரு லாபத்தை ஈட்டக்கூடிய தொழில் தானே நம்ம எடுத்துக்கிடுவோம். இப்போ ஒரு ஒயர் கூடை பின்னுறோம், ஒரு 70 ரூபாய்க்கு ஒயர் வாங்குகிறோம் அப்படின்னா ஒரு 30 ரூபா நம்மளுக்கு அதில் லாபம் கிடைக்குதுல்ல ஒரு கூடை போட்டு கொடுத்தா. அது மாதிரி தான் இப்போ நான் ஒரு மிஷின் வச்சுக்கிட்டு இந்த புடவைய வந்து நான் தைக்கிறேன் பாருங்கள். இப்போ நான் ஓரம் அடிச்சுட்டு ரெண்டு பக்கமும் ஓரம் அடிக்கிறேன். இந்த புடவை ஓரம் அடித்தா எவ்வளோ நம்மளுக்கு காசு தருவாங்க? 30 ரூபா கிடைக்கும். ஒரு நாளைக்கு ஒரு 5 புடவை அடித்தாலே நம்ம வீட்டில் இருந்துக்கிட்டு ஒரு 150 ரூபா சம்பாதிக்கக்கூடிய ஒரு காலத்தில் தான் நம்ம இருக்கிறோம். அதனால் நம்மளுக்கு வருமானம்னு கிடைக்கும். கண்டிப்பாக விடாமுயற்சி எடுத்து அவங்கவுங்களும் ஒரு தொழிலை செய்யுங்க. நம்மளுக்கு வந்து நல்ல. இப்போ இந்த புடவையை நான் ஓரம் அடிச்சிட்டேன். இந்த வீடியோவை பார்த்துட்டு லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Okay, thanks.